அனைவருக்கும் வணக்கம். சிற்றிலக்கியம் பரணி நூல் பற்றி பார்க்க போகிறோம், பகுதி இரண்டு. வாங்க பார்க்கலாம். அவதாரம் என்பது மன்னனின் பிறப்பை கூறுவது ஆகும். வீரசுவை உடைய நூல்தான் பரணி. இதன் கடைத்திறப்பு மட்டும் காமசுவை உடையது. விண், மண், நரகம் என்ற மூன்றையும் பாடுவதுதான் பரணி. இரண்டடி தாழிசையால் பாடப்படுவது பரணி. தனியே ஓர் போர் பற்றி எழுந்த பெரிய நூல் பரணி ஆகும். தனி ஒரு போர் பற்றி எழுந்த சிறிய நூல் களவழி நாற்பது. முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார் அவர்களால் எழுதப்பட்டது. முதலாம் குலோத்துங்கனின் படைத்தளபதி கருணாகர தொண்டைமானுக்கும் கலிங்க மன்னன் அனந்தவர்ம சோடகங்கனுக்கும் நடந்த போர் பற்றி கூறுவது கலிங்கத்து பரணி. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் பலபட்டடை சொக்கநாத புலவர். இதில் ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது தாழிசைகளை கொண்டு பாடப்படுகிறது. இதன் தென்மொழி தெய்வபரணி என்று புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார் அவர்கள். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார் கருணாகர தொண்டைமான் போர் பற்றியது. தக்கயாக பரணி எழுதியவர் ஒட்டக்கூத்தர். பாடப்பட்டவர் வீரபத்ர தேவர். கொப்பத்து பரணி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் முதலாம் ராஜேந்திரன். கூடல் சங்கமத்து பரணி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இரண்டாம் ராஜேந்திரன். அஞ்ஞாதவதை பரணி. மோகவதை பரணி தத்துவராயர். சீனத்து பரணி மு. பி. பாலசுப்பிரமணியம். இதில் இந்தியர்கள் பற்றி பாடியுள்ளார். திராவிடத்து பரணி ராசை கவிஞர். இதில் திராவிடர்கள் பற்றி பாடியுள்ளார். புரட்சித் தலைவி போர் பரணி பாடியவர் அக்னிபுத்திரன். பாடப்பட்டவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். வென்றவர்கள் பெயரால் பெயர் பெற்ற பரணி நூல் திராவிடத்து பரணி, புரட்சித் தலைவி போர் பரணி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களே ஜெயிச்சு.